Welcome back to our channel நண்பர்களே. இன்னைக்கு நம்ம காளிமலையை தான் சுற்றி பார்க்க போகிறோம். காளிமலை கோயிலில் பௌர்ணமி எதுவுமா பயங்கர விசேஷமாக இருக்கும். பௌர்ணமியாட்டு நம்ம கோயில் போயிடலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அதோட vlog தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ நம்ம மலை மேலே ஏறி போகலாம். டோராவின் பயணம் தொடங்குன மாதிரி நான் என் பிள்ளைங்களோட வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்கே நம்ம போகிறோம்னு சொல்லவும் என் பிள்ளைங்க
போறோம், காட்டுக்கு போறோம், காட்டுக்கு போறோம், காட்டுக்கு போறோம், காட்டுக்கு போறோம்.
என்ன விடைக்குமே என் பிள்ளைங்களுக்கு செம்ம ஜாலி மலை மேலே ட்ரெக்கிங் போகிறது. நடக்க நடக்க தான் தெரியும் ரொம்ப தூரம் நம்ம நடக்க போகிறோமா இல்லை அவங்கள தூக்கிட்டு நடக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. குரங்கு சேட்டை அதிகமாக பார்த்த நண்பர்களே. இந்த காட்டுக்குள்ளாடி புலி, சிங்கம், கரடியெல்லாம் இருக்குன்னு பயமுறுத்தி விட்டாங்க. ஆனால் நாங்கள் என்னமோ பார்த்தது குரங்கு மட்டும்தான். வழி நடுக உள்ள நல்ல பழங்களை எல்லாம் பறித்து பறித்து போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நல்ல காயாக பறித்து போட்டிருந்தா நாம கூட எடுத்துருக்கலாம். பச்சை காயாக போச்சு, எடுக்க வழி இல்லை. அப்படியே நாங்கள் நடராஜா சர்வீஸ் போடலான்னு நடந்துக்கிட்டே போனோம். கீழே இருந்து மலை மேலே போக 5 கிலோமீட்டர். ஜீப் வசதி கூட உண்டு நண்பர்களே. நடக்க கஷ்டமாக இருக்கிறவங்க கீழே இருந்தே ஜீப்பில் வந்துருங்க. ஜீப்பில் போக வர ஒரு ஃபேமிலிக்கு 1400 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு கணக்கு பார்க்குறப்ப 150 ரூபா 200 ரூபா வருது. சரியா? நாங்கள் மலையேறி போக ஜீப் ஒவ்வொன்றா கீழே இறங்கி போயிட்டுருக்கு. கீழேயும் ஒரு கூட்டம் ஆட்கள் நிற்கிறாங்க பாருங்க. இனி அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க போலுக்கு. கொஞ்சம் தூரம் போக சிரட்டையை கவுத்தி போட்ட மாதிரி பாறை. நடந்து போகிறவங்க நிழலார கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடலாம் இந்த பாறைக்கடியில். நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தாகம் இருக்கும். மலை ஊற்று தண்ணி, மலை அடிவாரத்தில் சுத்தமான தண்ணி தேவைன்னா குடிச்சிக்கலாம் நண்பர்களே. வாளி கூட வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. ட்ரெக்கிங் போக ஆசைப்பட்டு பிள்ளைங்களே வச்சுட்டு 5 கிலோமீட்டர் எப்படியோ நடந்து நடந்து வந்து சேர்ந்துட்டோம் கோயிலுக்கிட்ட. இனிமேல் சாமி கும்பிட்டுலாமா? சாமி கோயில் பின்னாடி போய் நின்றுட்டு வியூ பாயிண்ட் பார்க்குறப்ப இன்னும் வேற லெவலில் இருக்கும் நண்பர்களே.
வா, இங்க வா, இங்க வா, ரெண்டு பேரும் கையை பிடி. நீ கையை பிடி.
ஆறு.
பத்தியா, நம்ம பெரிய பெரிய ஒரு மலைக்கு மேல உட்காந்துருக்கோம்.
ஆமா, அது உட்கார்ந்தா விழுந்துரும்.
அதுல உட்காந்தா அங்க போனா விழுந்துருவோம். இதுல இருந்து இப்படி அழகா வியூ பாயிண்ட் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
ஆமா, நம்ம படுத்து மேகங்களை பார்க்கலாமா?
சரி.
ஆனா இந்த பெரிய மலையில காத்து இல்லைங்கிறது தான் பெரிய ஒரு அதிசயமா இருக்கு.
சாமி கும்பிட்டுட்டு சரியான பசி, சாப்பிட வந்துட்டோம். பௌர்ணமியானனால கோயிலே சாப்பாடும் கிடச்சது நண்பர்களே.
கடலை மிட்டாய், வடை, உருளைக்கிழங்கு, சாம்பார், டீ சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு முடிச்சு அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற சாஸ்தான் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு மலை மேலே இருக்கக்கூடிய சூலங்குத்தி போக போகிறோம். நம்ம கேரள மன்னரான மார்த்தாண்டவர்மருக்கு காளி தேவி காட்சி அளித்த இடம் தான் இந்த சூலங்குத்தின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு மார்த்தாண்டவர்மர் பதுங்கி இருந்த இடத்த தான் பார்க்க போகிறோம்.
ஓடியா ஓடியா ஓடிதா ஓடிதா.
ட்ரெக்கிங் போற மாதிரியாவே இருக்கு.
இதுதான் நண்பர்களே மார்த்தாண்டவர்மர் மறைஞ்சிருந்த இடம். நீங்கள் காளிமலை வந்தீங்கன்னா புண்ணிய தலமான காளி கோயில், சாஸ்தான் கோயில், சூலங்குத்தி, அதுக்கு மேலே மார்த்தாண்டவர்மர் பதுங்கி இருந்த இடம் வரைக்கும் பார்க்கலாம்.
நெய்யா நெய்யா.
இந்த சைடு போவோம்.
சரி வாருங்க.
தங்கச்சி.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு. வியூ பாயிண்டில் அழகாக நின்று ரசிச்சுக்கிட்டே ஒரு வீடியோ போட்டால் எப்படி இருக்கும்? அதனால
பாருங்க, வந்துட்டு டயர்டாகி ஒரு பாறை மேலே உட்காந்துருக்கோம்.
அக்கா எங்க போனா?
உமா.
ஃபைனலி பாறை மேலே உட்காந்துட்டு ஃபேமிலி செல்ஃபியை போட்டுட்டு கிளம்ப போகிற நண்பர்களே. மேலே வரப்போ தத்தி தத்தி எப்படியோ நடந்து 5 கிலோமீட்டர் வந்துட்டோம். பிள்ளைங்களை கொண்டுட்டு கீழே நடந்து போகிறப்ப சர்ருன்னு போயிடலான்னு தான் நினச்சோம். இதுக்கு மேலே நடந்தால் சரியாகாது, அதனால் ட்ரக்கில் போக போகிறோம். ட்ரக்குக்காக வெயிட்டிங் நண்பர்களே. நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் ட்ரக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வெயிட்டிங் ஸ்பாட்டில் கொஞ்ச நேரம் என் பிள்ளைங்க ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக போச்சு எங்களோட காளிமலை பயணம். கஷ்டப்பட்டு மலையாறினாலும் இஷ்டப்பட்டு ஒருக்கா கூட வரணுங்கிற ஆசை தான் வருது காளிமலைக்கு வந்த அப்புறமா. நீங்களும் காளிமலை வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சரியா? எங்களோட காளிமலை பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, மலை மேலே கடை கூட இருக்குது, டீ கடை. கீழே இருந்தே நமக்கு பெட்டி கட்டிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே கூட தண்ணி பாட்டில் வாங்கிக்கலாம், சரியா? ட்ரக்கும் வந்துருச்சு, நாங்களும் காளிமலையிலேருந்து கிளம்பியாச்சு. ஓகேவா? பாய் நண்பர்களே, ட்ரக்கில் போகலாம்.
நாங்க அப்போ ஜீப்ல நெருங்கி விருங்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே இரு சாலி ஸ்ருதிஷா பாரு, ஸ்ருதிஷா.